அடுத்த முப்பது நாட்களுக்குள் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? அடுத்த முப்பது நாட்களுக்குள் சார் உங்களுக்கு சுக்கிரன் கடகத்திற்கு வருகின்ற இந்த மாதமே ரெண்டு கூடியவன் நான்காம் இடத்திற்கு வந்ததால் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தனப்பிராப்தி போன்றவையெல்லாம் கிடைக்கும். சூரியனும் புதனுமாக சேர்ந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனோடு புதன், புதாதித்ய யோகம்னு பேர். புதாதித்ய யோகம் மாதத்தின் ஃபஸ்ட்டு டைமில் முதல் ஒரு இருபது நாளில், அடுத்த இருபது நாளில் இது நடக்கும். உங்களுக்கு வந்து புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய அம்சங்கள். ஏன்னா மாதத்தின் கடைசி பத்து நாள் வந்து புதன் வந்து கன்னிக்கு உச்சமாயிடுறார். கன்னியில் வந்து உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு புதிதாக பணிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. சுக்கிரன் நான்காம் இடத்திலும், ஐந்தாம் இடத்திலே சூரியனும் புதனும், ஆறாம் இடத்திலே செவ்வாய். இந்த செவ்வாய் யாருன்னா எட்டுக்குடையவன். எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அடுத்த முப்பது நாட்களுக்குள் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது? அடுத்த முப்பது நாட்களுக்குள் சார் உங்களுக்கு சுக்கிரன் கடகத்திற்கு வருகின்ற இந்த மாதமே ரெண்டு கூடியவன் நான்காம் இடத்திற்கு வந்ததால் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தனப்பிராப்தி போன்றவையெல்லாம் கிடைக்க போகிறது. யாரெல்லாம் வீடு மாடு மனை கல் மண் ஜல்லி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, கட்டடம் கட்டுறாங்களோ அவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு மாதம். சூரியனும் புதனுமாக சேர்ந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியனோடு புதன், புதாதித்ய யோகம்னு பேர். புதாதித்ய யோகம் மாதத்தின் ஃபஸ்ட்டு டைமில் முதல் ஒரு இருபது நாளில், அடுத்த இருபது நாளில் இது நடக்கும். புத்திர பிராப்திக்கான வழிகள்லாம் கிடைக்கும். யாருக்காக குழந்தை இல்லை அப்படின்னா குழந்தை பிறப்பதற்கான வழிகளெல்லாம் ஐவிஎஃப் பண்ணுறவங்க, ஐயுஐ பண்ணுறவங்க போன்றவர்களுக்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான பொன்னான மாதம். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு சொத்து மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது, அது என்னன்னே தெரில, நான் வந்து ட்ரை பண்ணுறேன், ஆனால் வந்து சொத்து ப்ராப்பராக எங்கள் வீட்டில் இது வந்து லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லிட்டாங்க, அப்படியாச்சு இப்படியாச்சு நிறைய பிரச்சனைகள், இந்த சிவில் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ், அதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய ஒரு பொன்னான மாதமாக இந்த முதல் இருபது நாள் இருக்கும். அதே மாதிரி இந்த மூன்று ஆறுக்குடைய இந்த புத பகவான் ஐந்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு வந்து புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய அம்சங்கள். ஏன்னா மாதத்தின் கடைசி பத்து நாள் வந்து புதன் வந்து கன்னிக்கு உச்சமாயிடுறார். கன்னியில் வந்து உச்சமாகும் பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு புதிதாக பணிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் ஏற்படுகிறது. ஏன்னா மேஷராசிக்காரர்களுக்கு வேலை தேடி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது.
ரெண்டு கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்திலும், ஐந்தாம் இடத்திலே சூரியனும் புதனும், ஆறாம் இடத்திலே செவ்வாய். இந்த செவ்வாய் யாருன்னா எட்டுக்குடையவன். எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கிறது. நான் எடுத்தோன்னே சொன்னேன், கல் மண் ஜல்லி வச்சு செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல காலம்னு. மேஷராசிக்காரர்கள் கார் தொழிலில் ஈடுபடுறவங்களுக்கு மிக அற்புதமான காலம். யாரெல்லாம் கார் வச்சுருக்கீங்களோ உங்களுக்கெல்லாம் நல்ல நேரம். எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜயோகம் பெறுகிறார் என்பது எப்படின்னா, இந்த விபரீத ராஜயோகம் என்பது புதுசாக ஒரு லேண்டு பார்த்தேன் சார், அந்த லேண்டு நான் வீட்டில் பேசினேன், டக்கு டக்குன்னு ஓகே நாங்கள் பெரியவங்களாம் ஓகே சொல்லிட்டாங்க, வாங்கிட்டோம் போன்ற விஷயங்கள். சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, ஊருக்கு அவுட்டரில் ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சேன் அதே மாதிரி வாங்கிட்டேன் போன்றவைகள். டக்கு டக்குன்னு இந்த மாதம் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு ஸ்டெப்பும் சொத்து சேர்த்துன்ற விஷயமாகட்டும், லேண்டு வாங்குகின்ற விஷயமாகட்டும், நிலத்தை நோக்கிய உங்களுடைய ப்ராப்பர்ட்டி நோக்கிய உங்கள் பயணம் வெற்றிகரமானதாக அமையும். அதுதான் அதில் இருக்க பெரிய விஷயமே. அடுத்ததாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் இந்த இருபது நாளில் என்ன அப்படின்னா, இந்த செவ்வாய் வந்து இராணுவம், போலீஸ் போன்ற சில பேர் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நான் போலீஸ் ஆகணும், நான் மிலிட்ரியில் சேரணும் போன்ற விஷயங்கள் எல்லாம் செலக்ட் ஆவாங்க. உடற்கூறு தேர்வு மட்டும் ஃபெயிலு, எல்லாமே ஓகே தான் சார், ஆனால் கயிறு இழுக்கும் போட்டியில் நீங்கள் கீழே விட்டுட்டீங்க, இந்த கயிறு பிடிச்சி தொங்குறதுல விட்டுட்டீங்க, அது போன்ற விஷயங்கள் ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஏன்னா உடற்கூறு எல்லாம் நல்லா ஓகே ஆனால் தான் போலீஸ் வேலை கிடைக்கும். யாரெல்லாம் அரசு பணிகளுக்காக காத்திருக்கிறீர்கள், டிஎன்பிஎஸ்சி எழுதினவங்க, நான் குரூப் ஃபோர் எழுதியிருக்கேன் சார், குரூப் டூ எழுதியிருக்கேன் சார் போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான ஒரு காலமாக இந்த பீரியட் என்பது இருக்கும். அரசு பணிகளுக்கான காலம். செவ்வாய் என்பது என்ன அப்படின்னா மங்களகாரகன் என்று பொருள். செவ்வாய்னாலே மங்களகாரகன். இந்த செவ்வாய் இருந்தாலே சிறப்புருமணியே செவ்வாய் தேவேன்னாங்க. இந்த செவ்வாய் இருந்தாலே சகல சௌபாகியமும் வந்து சேரும். செவ்வாய் தான் வந்து இந்த குருதிக்கான இன்சார்ஜ். ஸோ அப்போ என்ன ஆகுனா ரத்த சோகை, இந்த அனிமிக்கு, ஹீமோகுளோபின் கம்மி போன்ற பிரச்சனை உடையவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த பீரியட் என்பது இருக்கும். அடுத்ததாக இந்த செவ்வாய் வந்து தைரியகாரகன் என்று பொருள். தைரியகாரகன் ரொம்ப நாளாக மனசை போட்டு வருத்திட்டு இருந்த ஒரு விஷயம், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சார், ஒரே கேஸ் மேலே கேஸாக போட்டுகிட்டே இருக்கான், இதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு தெரில போன்றவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவதற்கான ஒரு தைரியத்தை கொடுக்கிறார் அந்த செவ்வாய் பகவான். வழக்குகளில் வெற்றியை தருகிறார். ஒன்றுமே இல்லாத ஒரு கேஸ் சார், ஒரு பெட்டி கேஸாக போட்டு என் உயிரை வாங்குறான் போன்ற விஷயங்கள் எல்லாம். யாராவது கோர்ட்டும் கையுமா சுற்றுறவங்க, விரைவு நீதிமன்றம், சிறப்பு நீதிமன்றம்னு ஒரு மொபைல் நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க சார் போன்ற விஷயங்கள் எல்லாம். அந்த இனி நீதிமன்றம் வாசமே போகாத மாதிரி, இனி நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணாத மாதிரி, ட்ராவல்ஸ் எல்லாம் ஈடுபடாத மாதிரி, பிரச்சனைகள்லாம் வராத மாதிரி, ஒரே அலைச்சலாக இருக்குது சார், அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கேன் போன்றவையெல்லாம் சரியாகி எட்டுக்குடையவன் ஆறாம் இடத்தில் மறைவதால் இத்தனை நன்மைகள் ஏற்படுகிறது. அடுத்த முப்பது நாட்களுக்குள் சுபமங்கல யோகம் ஏற்படும். நிறைய லேண்ட் வாங்குவீங்க. அதே நேரத்தில் இந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றும் போது புகழ் வந்து சேருகிறது. மீடியா துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதியாக இருக்கிறவங்க, பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரும்புகழ் வந்து சேருகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியிலும் வெற்றி மட்டுமே கிடைக்கிறது. ஐந்தாம் இடத்து சூரியனை நீங்கள் சாதாரணமாக நினச்சிக்காதீங்க. சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெறுகிறார். அப்பாவோட சொத்து, அப்பாவோட அனுகிரகம், அப்பாவோடைய ஆசீர்வாதம் போன்றவைகள்லாம் கிடைக்கும். அப்பானால கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் எல்லாம் கிடைக்கும். சூரியன் ஆட்சி என்பதால் தலைமை பதவி, அரசு பதவி போன்றவை கிடைக்கும். நீங்கள் வாழ்க்கையோட அடுத்த லெவல் போக போகிறீங்க. இந்த உயர் அதிகாரி, உயர் அரசு சம்பந்தத்தால் நெக்ஸ்ட் லெவல் போகிறீங்க. மூன்று ஆறு கூடிய புதனோடு வேற சேர்ந்திருப்பதால் மதியூகத்தால் ஒரு இன்டர்னல் எக்ஸாம் வச்சாங்க சார், நான் வந்து ஜூனியர் இன்ஜினியராக இருக்கேன், ஜூனியர் கிளர்க்காக இருக்கேன், இன்டர்னல் எக்ஸாம் எழுதுனாங்க, எழுத சொன்னாங்க, எழுதுனேன், இப்போ எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடச்சிருக்கு, பேங்க்லேயே ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு போன்ற விஷயங்கள் எல்லாம், பேங்க் ஆஃபீஸர் ஆகிட்டேன் நான் போன்றவைகள் எல்லாம். சூரியனோடு சேர்ந்த புதன் ஆட்சி ஆட்சி பெற்ற சூரியனோடு புதன் சேரும் பொழுது இது போன்ற பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது. கடகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் நான்காம் இடத்துல சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன் காதலை தருகிறார். யாருக்கெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, இல்லற வாழ்க்கையில் இன்பமின்மை போன்றவை ஏற்படுகிறதோ இவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். நீங்கள் ஒன்றா சேர்ந்திருக்கிறதுக்கான நல்ல நேரம். நீங்கள் இந்த ச சுக்கிரன் வந்து சந்திரனோட வீட்டில் இருந்து டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சார் அதெல்லாம் போயிடுச்சு சார், கையை மீறி போயிடுச்சு என்று பயப்படுபவர்களுக்கெல்லாம் கூட இந்த சுக்கிர பகவானுடைய அருளாலே திருமண யோகங்கள் கைகூடுகிறது. நிறைய பேருக்கு வரன் இல்லை, திருமணத்துக்கு ட்ரை பண்ணுறேன் சார், கரெக்டான சரியான பொண்ணு தான் கிடைக்க மாட்டேங்குது, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான பெண் கிடைக்கல, நாங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வரன் கிடைக்கல போன்று கவலைப்படுறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான நேரம். இந்த இருபது நாளில் பொண்ணு கிடைக்காதவங்களுக்கு பொண்ணு கிடைக்க போகுது. யாருக்கெல்லாம் வந்து வ வரன் இல்லையோ பையன் கிடைக்காதவங்களுக்கு பையன் கிடைக்க போகுது. யாருக்கெல்லாம் லேண்டு சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவர்களுக்கெல்லாம் லேண்டு ஓகே ஆக போகுது. அடுத்த லெவல் போகுது லைஃபு. லைஃபு தன்னுடைய அடுத்த லெவலுக்கு போகுது. புகழேணியின் உச்சத்திற்கே செல்ல போகிறீர்கள். புகழேணியின் உச்சத்திற்கே செல்ல போகிறீர்கள். மேஷராசிக்காரர்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். ஆயிரம் தான் இருந்தாலும் செவ்வாய் ராசிநாதன் அவன் ஆறில் மறையக்கூடாது. அவன் மறையும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்ட்னஸ்ஸு, எல்லாத்து மேலேயும் ஒரு வெறுப்பு, ஏண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு எண்ணம் போன்றவை ஏற்படும், ஒரு டிப்ரெஷன் போன்றவை. பக்கத்தில் இருக்கிற முருகப்பெருமான் கோயிலுக்கு போங்க. முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் முருகா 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 முருகனை வழிபடுங்க.
எவ்வளவுக்கு எவ்வளோ முருகனை வழிபடுறீங்களோ அவ்வளோ தூரம் மேஷராசிக்காரர்கள் வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற இந்த தலைமை சாத்தன் மடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.